யானைமலை யோக நரசிங்கம் பெருமாள் கோயில் கிபி எழுநூற்றி எழுபத்தி மூணில் கட்டப்பட்டது. அப்படியே இந்த பக்கம் போய் இந்த சந்தில் போனோம்னா அதே காலகட்டத்தில் கட்டப்பட்ட முதல் முருகன் கோயில் லாடன் கோயில் இருக்குது. தொல்லியல் துறை கீழே வச்சுருக்காங்க லாடன் கோயில். இந்த சுவருக்கு அந்த பக்கம் யானைமலை யோக நரசிங்கம் பெருமாள் கோயில் இருக்குது. அப்படியே வந்தோம்னா குடைவரை கோயில், முருகன் கோயில். மதுரையில் முதல் முருகன் கோயில். இந்த படிக்கட்டு ஏறுற இந்த கிழக்கு பக்கம் இங்கே வட்டெழுத்து கல்வெட்டு. தொல்லியல் துறை கீழே இருக்குது. கருவறையில் முருகன் துணைவியாரோடு இருக்காங்க. இது முருகன் சொல்கிறதுக்கு இந்த இடது பக்கமும் வலது பக்கமும் அந்த தூணில் வந்து வாகனம் மயிலும் சேவலும் கொடுத்துருக்காங்க. அதை வச்சுட்டு இது முருகன் கோயில். அது போக சிற்ப சாஸ்திரங்கள் வழியாகவும் முருகன்ட்டு உங்களை சொல்லலாம். ஏழாம் நூற்றாண்டு கோயில். மதுரையில் முதல் முருகன் கோயில் கிபி ஏழாம் நூற்றாண்டு கட்டப்பட்ட குடைவரை கோயில், லாடன் கோயில் இது. இதில் வந்து இந்த சிற்பம் வந்து இருக்குது. இங்கே ஒரு வட்டெழுத்து கல்வெட்டு எட்டு ஒன்பதாம் நூற்றாண்டை சேர்ந்ததாக இருக்குது. அதன்படி பார்க்கும்போது அதில் என்ன போட்டிருக்காங்க அப்படின்னோம்னா, இதை வந்து புதுப்பிச்சவர், இதை புதுப்பிச்சவர்னா இந்த படிக்கட்டு பகுதி, இந்த பகுதியை வந்து புதுப்பிச்சவர் அப்படின்னு போட்டு இவரோட உருவம் இருக்குதுங்கிறதுனால, பொதுவாகவே கோயில்களில் தூண்களில் வந்து உருவங்கள், மனித உருவங்கள் இருக்கும். அது அந்த மண்டபங்களை கட்டினவங்களோட உருவம். அதே மாதிரி புதுப்பிச்சாருன்னு சொல்லிட்டு இவரோட உருவம் இருக்கும்போது அந்த கல்வெட்டு விவரப்படி அதில் என்ன போட்டிருக்காங்கன்னா, நம்பிரான் பட்ட சோமாசி பரிவிராஜகர்னு போட்டிருக்கு. அவர் வந்து புதுப்பிச்சாருங்க. ஆக இந்த பகுதியை புதுப்பிச்சாருங்கும் போது இது வந்து அவராக தான் இருக்கும் அப்படின்ட்டு நம்ம நினைக்கலாம்.